வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம வில்லிபுத்தூரார் எழுதிய வில்லிபாரதம் என்ற நூலிலிருந்து கிருஷ்ணன் தூது சருக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். அதாவது கிருஷ்ணருக்கும் சகாதேவனுக்கும் நடந்த உரையாடலை மட்டும்தான் பார்க்க போகிறோம். முன்னதாக வில்லிபாரதம் நூல் குறித்த ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். வில்லிபாரதம் அப்படிங்கிற இந்த நூல் வில்லிபுத்தூரார் என்ற புலவரால் பாடப்பட்டது. இந்த வில்லிபாரதத்திற்கு மூல நூல் எது அப்படின்னு பார்த்தா வடமொழியில் வேதவியாசர் எழுதிய மகாபாரதம் என்ற அந்த நூல் தான். அப்போ அந்த வடமொழியில் எழுதப்பட்ட மகாபாரதத்தை வச்சு தான் தமிழில் இந்த வில்லிபாரதம் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா உத்தியோக பருவம் அப்படிங்கிற ஒரு பகுதி உண்டு. அந்த உத்தியோக பருவத்தில் ஒரு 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 சின்ன பகுதி தான் கிருஷ்ணன் தூதுச்சருக்கம் அப்படிங்கிற பகுதி. இப்போது நாம் மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய இந்த வில்லிபாரதம் கதையை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வில்லிபாரதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குடும்ப பகை தான் முக்கிய காரணமே. அதாவது பாண்டவர்கள் 5 பேர், கௌரவர்கள் 100 பேர். இவங்க 2 பேருமே பங்காளி குடும்பம். அந்த கௌரவர்கள் 100 பேருக்கு தந்தை யாருன்னா திருதராட்டிரன். அவருக்கு வந்து கண் தெரியாது, அவருக்கு பார்வை இல்லை. அப்புறம் பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா பாண்டுவனுடைய பிள்ளைகள். பாண்டுவுக்கு 5 பிள்ளைகள் தான். அவங்கள தான் பாண்டவர்கள்னு சொல்கிறாங்க. தர்மன், அதுக்கப்புறம் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். கௌரவர்களில் பார்த்தீங்கன்னா துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன், இந்த மாதிரி 100 பேர் இருக்காங்க. அப்போது குறிப்பிட்ட காலம் அந்த திருதராட்டனுக்கு கண் தெரியாத காலகட்டத்தில் பாண்டுவனுடைய அரசாட்சி, பாண்டு வந்து திருதராட்டனுக்கு தம்பி, பாண்டுனுடைய அரசாட்சி போய்கிட்டு இருக்குது. பாண்டு இறந்ததுக்கப்புறம் திருதராட்டனுடைய கண்காணிப்பில் அந்த நாடு போய்கிட்டு இருக்கு. இப்போ கௌரவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நாட்டை நாமே முழுமையாக வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ பாண்டவர்களுக்கு நாட்டை கொடுக்கக்கூடாது, ஏன்னா பங்கு 2 பேர்த்துக்கு உண்டு தான், அண்ணன் தம்பிக்கு 2 பேர்த்துக்குமே நாடு பங்கு உண்டு தானே. அப்போ பாண்டவர்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அப்போ ஒரு நாள் வந்து விருந்துக்கு கூப்பிட்ற மாதிரி பாண்டவர்களை கூப்பிட்டு அந்த கௌரவர்கள் வந்து சூதாட்டத்தில் ஈடுபடுத்துகிறாங்க. இப்போ சூதாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கௌரவர்களுக்கு அவங்களுடைய தாய் மாமா சகுனி வந்து துணையாக இருக்கிறார். அப்போ அதில் தர்மன் விளையாட்டுக்காக சூதாட ஆரம்பிக்கிறார். பாண்டவர்களில் முதல்வனான அந்த தர்மன் வந்து சூதாடுறார். இப்போ சூதாட்டத்தில் தோற்று போயிடுறாரு. தோத்த உடனே நீங்கள்லாம் என்னுடைய அடிமைகள் ஆயிட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு நாடும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த துரியோதனன் சொல்கிறான். அப்போ அந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்புறம் நீங்கள் எனக்கு அடிமையாயிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே பாண்டவர்கள் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தவிக்கிறாங்க. அப்போ துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, அந்த பாண்டவர்கள் 5 பேருக்கும் ஒரே மனைவி, அவள் யார் அப்படின்னா திரௌபதி. அப்போ அந்த திரௌபதி அங்கே தான் இருக்கிறா, அவளை போய் இழுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தம்பி துச்சாதனனை அனுப்புகிறான். அந்த துச்சாதனன் போய் அந்த திரௌபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாஞ்சாலி என்ன பண்ணுறான்னா தலைமுடியை பிடிச்சு எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய சபைக்கு இழுத்துட்டு வர்றான். அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அங்கே இழுத்துட்டு வந்து அவளுடைய ஆடை, அந்த சேலையை பிடிச்சி உருவுறான். அப்போ திரௌபதி கதறான், என்னை காப்பாத்துங்கன்னு. அந்த பாண்டவர்கள் 5 பேர் கணவன்மார்கள் இருந்தும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்போ கிருஷ்ணனை வேண்டிக்கிறான். கிருஷ்ணர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த திரௌபதிக்கு வந்து ஆடை கொடுத்து, அந்த சேலை கொடுத்து அவளை காப்பாத்துறார்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல். கடைசியில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பேசி முடிச்சு என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, பெரியவங்கெல்லாம் பேசி முடிச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த துரியோதனங்கிட்ட சொல்கிறாங்க, பாண்டவர்களை வந்து நம்ம அடிமைப்படுத்த வேண்டாம், வேற ஏதாவது அவங்க தோத்துட்டாங்க என்ன பண்ணலான்னு சொல்லுங்கும் போது அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கௌரவர்கள் என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, பாண்டவர்கள் வந்து 12 வருஷம், இந்த பாண்டவர்கள் 5 பேரும் அவங்க 5 பேர்த்துடைய மனைவி திரௌபதியும் 12 வருஷம் காட்டுக்கு வனவாசம் போயிடணும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் மறைஞ்சு வாழணும். அந்த ஒரு வருஷம் யாரு கண்ணுக்கு அவங்க தெரியக்கூடாது. ஒரு வேளை பாண்டவர்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா மறுபடியும் 12 வருஷம் வனவாசம் போகணும். அதுக்கப்புறம் வேணா நாட்டை கொடுக்கறதா இல்லையாங்கிறத தீர்மானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டவர்களை காட்டுக்கு இந்த கௌரவர்கள் துரத்தி விட்டுறாங்க. அப்போ 12 வருஷம் காட்டில் போய் வாழ்கிறாங்க இந்த பாண்டவர்கள் 5 பேரும் அவங்களுடைய மனைவி திரௌபதியும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் மறைஞ்சிருந்து வேற வேற உருவத்தில் வாழ்கிறாங்க. கௌரவர்கள் அந்த கடைசி அந்த அந்த ஒரு வருஷம் போய் தேடுறாங்க பாண்டவர்களை. ஏன்னா அந்த கண்டுபிடிச்சிட்டோம்னா மறுபடியும் 12 வருஷம் வனவாசம் அனுப்பிடலாமேன்னு. ஆனால் பாண்டவர்கள் யாருமே கண்ணுக்கு சிக்கலை. இப்போ இப்படியான ஒரு சூழல் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக அந்த வனவாசத்தையும் ஒரு வருஷம் மறைந்து வாழக்கூடிய அந்த காலத்தையும் முடிச்சுட்டு பாண்டவர்கள் வர்றாங்க. இப்போ தங்களுடைய பங்கை கேட்கணும். 12-13 வருஷம் காட்டில் மறைஞ்சிருந்தெல்லாம் வாழ்ந்தாச்சு. அப்போ பங்கை கேட்கலாம். அந்த துரியோதனங்கிட்ட போய் யார் கேட்கறது அப்படின்னு முடிவு பண்ணுறப்ப பாண்டவர்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, கிருஷ்ணரை தூது அனுப்பலாம், கிருஷ்ணர் போய் பேசி நமக்குரிய பங்கை வாங்கி கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ பாண்டவர்கள் 5 பேர், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் இருக்கிறாரு, திரௌபதி இருக்கிறாள், அப்புறம் இன்னமும் பாண்டவர்களுக்கு நெருக்கமானவர்கள் இன்னும் கொஞ்சம் பேரெல்லாம் அங்கே சூழ்ந்து இருக்கிறாங்க. அப்போது தர்மன் பேச ஆரம்பிக்கிறான். என்ன பேசுறான்னா, கிருஷ்ணா, நீ எங்களுக்காக நீ கௌரவர்கள்கிட்ட தூது போகணும், அந்த துரியோதனங்கிட்ட போய் பேசணும். நாங்கள் வந்து வனவாசத்தையும் முடிச்சிட்டோம், ஒரு வருஷம் மறைஞ்சிருந்து வாழக்கூடிய வாழ்க்கையும் நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ எங்களுக்கான பங்கை தர சொல்லு. அப்படி ஒரு வேளை தங்கம் தர மறுத்துட்டான் அப்படின்னா, அந்த துரியோதனன் தர மறுத்துட்டா 5 ஊர்களையாவது ஆளுக்கு, எங்கள் 5 பேருக்கு ஆளுக்கு 5 ஊராவது தர சொல்லு. அதையும் தர மறுத்துட்டா 5 வீடுகளையாவது தர சொல்லு. அப்படி அதையும் தர மறுத்துட்டான்னா போர் நடக்கும்னு சொல்லிடு. அப்படிங்கிறப்போ மற்றவர்களெல்லாம் அதை விரும்பலை, இந்த தர்மன் பேசுறதை விரும்பலை. ஏன் அப்படின்னா எத்தனையோ அவமானப்படுத்தியிருக்காங்க இல்லையா? அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம போய் ஊரை கொடு, 5 வீட்டை கொடு நல்லா கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. அப்போ போர் வச்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறைய சபதங்கள், அந்த அர்ஜுனன் சபதம் போட்டிருக்கிறான் கௌரவர்களை கொல்லுவன்னு. பாஞ்சாலி வேற தலைமுடியை அவிழ்த்தே விட்டுருக்கிறான். அந்த துச்சாதனன் தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அவர் சபதம் போட்டிருப்பான். என்ன சபதம் அப்படின்னா, அந்த துச்சாதனை கொன்று அவனுடைய ரத்தத்தை என்னுடைய தலைமுடியில பூசுற வரைக்கும் அவிழ்த்து விட்ட கூந்தலை அள்ளி முடிய மாட்டேன்னு சபதம் போட்டிருக்கா. அப்போ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா போர் நடக்கணும், கௌரவர்கள் கொல்லப்படணும். அப்போ போர் வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு முடிவில் தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் இந்த பாண்டவர்களை முதல்வனான இந்த தர்மன் மட்டும் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை இல்லையா, குற்றம் பார்த்துட்டு இருந்தால் சொந்த பந்தம்னு யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற சமாதானமாக போயிடலாம்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கருத்து கேட்கிறார் கிருஷ்ணர். கேட்குறப்போ தர்மனை தவிர பீமன், நகுலன், அர்ஜுனன் இவங்க எல்லாருமே போர் வேணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அப்போ இப்படி இருக்கிறப்ப கடைசியாக அந்த கிருஷ்ணர் என்ன பண்ணுறாருன்னா சகாதேவன் கிட்ட பேசுகிறார். இப்போ அதுதான் நமக்குரிய பாடப்பகுதி. இந்த பாண்டவர்கள் 5 பேரில் சகாதேவன் வந்து ரொம்பவுமே அறிவாளி. அவனுக்கு ஜோதிடம் தெரியும். அதாவது 3 காலமும் தெரியும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அதாவது நடந்து முடிஞ்சது என்ன, இனி நடக்க போகிறது என்ன, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, எல்லாமே அவனுக்கு தெரியும். இப்போ கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சகாதேவன் கிட்ட பேசுகிறார். இப்போ இங்கிருந்து தான் நம்ம பாடப்பகுதியை பார்க்க போகிறோம். அப்போ நகுலன் கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம் நகுலனை உட்கார சொல்லிட்டு இப்போது சகாதேவனை பார்த்து இந்த கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். சகாதேவா, நாம் அர்ஜுனன்கிட்ட பேசியாச்சு, பீமன் கிட்ட பேசியாச்சு, அப்புறம் தர்மன் கிட்ட பேசியாச்சு, நகுலன் கிட்ட பேசியாச்சு, அப்போ எல்லாத்துக்கிட்டையுமே பேசியாச்சு. இப்போ உன்னுடைய கருத்து என்ன, போர் பற்றி நீ என்ன முடிவு பண்ணுற அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சகாதேவன் பேச ஆரம்பிக்கிறான். யாரை பார்த்துனா கிருஷ்ணரை பார்த்து, எல்லா பொருள்களுக்கும் முதன்மையான கடவுளே, இப்பொழுது தர்மபுத்திரர் இந்த தர்மன் சிந்தித்து சொன்னபடி நீ தூது போனா என்ன, நீ போகாம இருந்தா என்ன? கௌரவர்கள் 100 பேர்ல முதல்வனாக இருக்கக்கூடிய அந்த துரியோதனன் நாட்டை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி விட்டா என்ன? இந்த திரௌபதி அவளுடைய கூந்தலை முடித்தால் என்ன, அல்லது இப்ப இருக்கிற மாதிரியே அவளுடைய முடி விரிஞ்சு கிடந்தா என்ன, கடைசியில என்ன நடக்கும் அப்படிங்கிறத எனக்கும் தெரியும் உனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சகாதேவன் பேசுகிறான். அப்போ சகாதேவன் இப்படி பேசின உடனே, சகாதேவன் வந்து இப்படி பேசின உடனே அப்படியே கிருஷ்ணர் அப்படியே பார்க்குறார். இன்னமும் மறுபடியும் அடுத்தபடி சகாதேவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, கிருஷ்ணா, நீ குழந்தையா இருக்கிறப்பவே உன்னை கொல்ல வந்த பூதகி அப்படிங்கிற அந்த அரக்கியினுடைய விஷப்பாலை குடிச்சிட்டு அவளவே நீ கொன்னுட்ட. அதுக்கப்புறம் இரட்டை மருத மரங்களா சாபம் பெற்ற குபேரனுடைய பிள்ளைகளுடைய சாபத்தை நீ தீர்த்த. உன்னை அழிக்க வந்த சக்கர வடிவத்தில் வந்த சகடாசுரனையும் நீ அழிச்சிட்ட. இந்த மாதிரி மாயச் செயல்கள் நிறைய செய்யக்கூடியவன் நீ தான். அதனால உன்னுடைய மனக்கருத்து என்னன்னு எனக்கும் நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சகாதேவன் வந்து சொல்றான். இதை சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு அவனை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போறார். இப்போ எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அவனை மட்டும் தனியாக சகாதேவனை கூட்டிகிட்டு போய் இந்த பாரத யுத்தம் நடக்காமல் இருக்கிறதுக்கு, எல்லாரும் உயிரோட வாழ்றதுக்கு நீ ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லி சகாதேவன் கிட்டே கிருஷ்ணர் கேட்கிறார். உடனே கிருஷ்ணன் வந்து அந்த சொன்ன உடனே சகாதேவன் என்ன பண்றான்னா கிருஷ்ணரை வணங்கி பேச ஆரம்பிக்கிறார். என்ன பேச ஆரம்பிக்கிறார்னா, சகாதேவன் மேகம் போல கரிய நிறமுடைய கிருஷ்ணரே, பசுக்களை காக்கக்கூடிய ஆயர் குலத்தில் தோன்றியவரே, போர்க்களத்தில் ஆண் சிங்கம் மாதிரி செயலாற்றக்கூடியவரே, கோவிந்தன் அப்படிங்கிற பெயர் இருக்கக்கூடிய கிருஷ்ணரே, இந்த பாரத போரில் பூமாதேவியாகிய அந்த நிலமகளினுடைய பாரம், பூமாதேவினால இந்த பூமியோட பாரத்தை தாங்க முடியல. அப்போது நிறைய பேர் சத்தா தான் பூமினால அந்த பாரத்தை தாங்க முடியும். அப்போ நிலமகளினுடைய பாரத்தை தீர்க்கிறதுக்கு நீ முடிவு பண்ணிட்ட, அதனால் நிச்சயமாக இந்த போர் நடக்கத்தான் போகுது. அந்த போரை நடத்துறது உன் கையில் தான் இருக்குது. அதே நேரத்தில் அந்த போரை தடுத்து நிற்கிறதும் நிறுத்துறதும் உன்னால தான் முடியும். ஆனால் நீ கேட்டபடி நானும் ஒன்று சொல்கிறேன், போர் வராமல் இருக்கிறதுக்கு நானும் ஒரு கருத்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அந்த கௌரவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவன் கர்ணன். அந்த கர்ணன் தான் அரசாட்சி பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கிறான். அந்த கர்ணன் வேற யாரும் இல்லை, பாண்டவர்கள் 5 பேருக்கு அண்ணன் தான். ஆனால் அது நீண்ட காலம் யாருக்குமே தெரியாது. அப்போது அங்கே அந்த துரியோதனன் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த பாண்டவர்களுக்குரிய பகுதியை கர்ணனுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறான். அப்போ அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த சகாதேவன் சொல்கிறான், கர்ணனுக்கு நாட்டை அரசாட்சி செய்யும்படி கொடுத்துடணும், அந்த கர்ணன் மேலே பகை கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுனனை கொலை பண்ணிடணும், இந்த திரௌபதியினுடைய கருநிறம் பொருந்திய கூந்தலை அறிஞ்சிடணும், வெட்டிடணும், அப்புறம் உன்னுடைய கால்களில் விலங்க மாட்டி உன் கையையும் பிடிச்சுக்கிட்டா இந்த போர் நடக்காமல் தடுத்துடலாம். ஏன் அப்படி சொல்கிறான் அப்படின்னா, அர்ஜுனன் சபதம் போட்டிருக்கிறான் கௌரவர்களை அழிப்பன்னு. திரௌபதி என்ன பண்ணியிருக்கிறான், அந்த விரிந்த கூந்தலை முடிக்கணும் அப்படின்னா அந்த துச்சாரனை கொண்டு அந்த ரத்தத்தை தலையில பூசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்போ அதனால தான் இந்த மாதிரி சகாதேவன் சொல்கிறான். இதை சொன்ன உடனே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, நீ முன்ன சொன்னபடி அந்த கர்ணனை ஆட்சியில் ஏற்றிய விடலாம், அர்ஜுனனை கொன்று விடலாம், திரௌபதியினுடைய கூந்தலை அறிந்து விடலாம், எல்லாம் முடியும். ஆனால் என்னுடைய என்ன உன்னால் கட்டி போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ உடனே அந்த சகாதேவன் சொல்கிறான், உங்களுடைய திவ்ய மங்கள வடிவத்தை காட்டுங்க பெருமாளே, உங்களுடைய திவ்ய மங்கள வடிவத்தை காட்டுங்க, நான் உங்களை கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த அந்த கர்ணபிரான் என்ன பண்றார், கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, 16,000 திருவுருவங்களை காட்டுறார், 16,000 வடிவம் எடுக்கிறார். அதை அப்படியே பார்த்து வியந்து போயிடுறான் சகாதேவன். அதில் தன்னுடைய மனதால் பார்க்குறான், இதில் எது மூல வடிவம், எது ஒரிஜினல் கிருஷ்ணர் அப்படின்னு பார்த்து தன்னுடைய மனமாகிய கயிறுனால அந்த கிருஷ்ணருடைய பாதங்களை கட்டிடுறான் இந்த சகாதேவன். அப்படி கட்டின உடனே திருமால் சொல்றார், அந்த கிருஷ்ணபிரான் சொல்றாரு, எப்படியோ நீ அன்பால என்னை கட்டிட்ட, அதனால ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை, இன்னும் என்னுடைய காலை வந்து அவுத்து விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே இப்போது சகாதேவன் சொல்கிறான், கிருஷ்ணா, நீ எங்களுக்கு ஒரு எங்களுக்கு வந்து நீ ஆதரவாக ஒன்று செய்யணும், இந்த பாரத போரில் எங்கள் 5 பேர்த்தையும் நீ தான் காப்பாற்றணும், அப்படின்னு நீ காப்பாத்துறன்னு சொல்லுவ, நான் அவுத்து விடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் என்ன பண்றாரு, இந்த கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா ஓம்னு சொல்றார். ஓம் அப்படின்னா அப்படியே ஆகுக, உங்க 5 பேர்த்தையும் நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறார். அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டு கடைசியா அந்த கிருஷ்ணர் சகாதேவனை பார்த்து சொல்றாரு, இப்போ நம்ம 2 பேரும் இந்த இடத்துல தனியா பேசிக்கிட்டோம் இல்லையா, இந்த வார்த்தைகள்ல ஒரு வார்த்தையை கூட அடுத்தவங்க யாருக்கும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறார். இதோட அந்த கிருஷ்ணருக்கும் அந்த சகாதேவனுக்கும் நடந்த உரையாடல் நம்முடைய பாடப்பகுதி முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, போய் சமாதானம் பேசுறதுக்காக போவார். அந்த துரியோதனன் ஒத்துக்க மாட்டான். மறுபடியும் பாரத போர் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு வருது. இதுதான் வந்து நாம் பார்த்துருக்கக்கூடிய பகுதி. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.